Hi friends, welcome to our channel. So இன்னைக்கு வந்து புது மாப்பிள்ளை புது பொண்ணு. எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்கம்மா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து விருந்து வச்சுருக்கோம். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அம்மா என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா?
குளிச்சு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடுறது.
அம்மா வந்து மட்டன் குழம்பு. ஏம்மா மட்டன் குழம்பு அப்புறம் என்ன வச்சுருக்கீங்க?
மட்டன் குழம்பு, முட்டை,
ம் அப்புறம் ரசம். இதான் வந்து ஸ்பெஷல்.
பருப்பு.
பருப்பு. ஆமாம், ஃபஸ்ட்டு புது பொண்ணு மாப்பிள்ளை வந்து வந்த உடனேமே பருப்பு சாதம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து தோசை, பருப்பு, அந்த மாதிரி சாம்பார் வச்சுருந்தோம். இப்போ வந்து மட்டன். அம்மா சமையல் பிடிக்குமா? அத்தை சமையல் சொல்லுங்க.
பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் பண்ண போறேன். சாப்பிட்டா தான் தெரியும்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சுல அத்தை சாப்பாடு சாப்பிட்டுட்டு.
ஆமா.
சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு கேட்போம்.
ஸோ சாப்பிட்டு பார்த்து சொல்றேன், சரிங்களா?
சரி. மட்டன் குழம்பு நான் தான் வச்சேன். எப்படி
நல்லா இருக்குமா?
அப்போ கொஞ்சம் டவுட்டு தான்.
நல்லா
அப்போ டவுட்டு தான் பண்ணேன்.
டவுட்டு தான்.
டவுட்டு தான்.
அம்மா வந்து சொன்னாங்க எப்படி வைக்கணும்னு, செஞ்சது வந்து நான்.
ஸோ காய்ஸ், அதனால வந்து இப்போ மட்டன் குழம்பு வந்து நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா வச்சதுக்கு.
என்னோட மீன் குழம்பு வந்து செஞ்சுக்கு ரொம்ப,
மீன் குழம்பா தயவுசெய்து ஞாபகப்படுத்தாதீங்க அதை, சரியா?
என்னோட மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு. அதுவும் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு மீன் குழம்பு செஞ்சு தரேன். கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா?
இல்ல, சாப்பிட்டதில்ல.
தெரிஞ்சே போய் பள்ளத்தில் விழுக மாட்டோம்.
சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். பட் டேஸ்ட் ஓகே தானே செஞ்சு? காரம் தானே அதிகமாக இருந்துச்சு.
உண்மை சொல்லிட்டா போய் சொல்லிட்டேன்.
உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொல்லும் போது காரம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
நான் வந்து அதாவது காரம் மோஸ்ட்லி கேரளா ஸ்டைல் குழம்புனா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். பட் டேஸ்ட் ஓகே தானே?
டேஸ்ட் ஓகே தான்.
அன்னைக்கு வந்து எப்போ நம்ம அந்த இது செஞ்சோம்? திருவிழான்னு நினைக்கிறேன். திருவிழாவோ கும்பாபிஷேகம், ரஞ்சனி கல்யாணமா?
ரஞ்சனி கல்யாணம். ஆமாம்,
அந்த டயத்தில் வந்து நான் மீன் குழம்பு வச்சேன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு யாருக்குமே வந்து பிடிக்கல.
ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றதுனால அந்த புளியும் குடம்புளி அதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்ல, டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட் இருக்கனால அது எல்லாருக்கும் வந்து பிடிக்கல. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சஞ்சீவுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
மீன் நல்லா தான் இருந்துச்சு.
சரி, எப்படி இருக்கு இப்போ சொல்லுங்க. மட்டன் குழம்பு எப்படி?
நல்லா இருக்கு எல்லாமே.
உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
உண்மையா நல்லா இருக்கு.
காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்கு.
நல்லா நல்லா சாஃப்டாக இருந்திருக்காரு.
பீஸ் கரெக்டாக வந்திருக்கா?
நல்லா இருக்கு எல்லாமே.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன்.
நல்லா இருக்கு.
சிக்கன் குழம்புன்னா நல்லா வரும். இந்த மட்டன் தான் எப்படி செஞ்சாலும் அது சொதப்பிடும்.
தனி கலர் மட்டன் குழம்பு.
தனி கலை மட்டன் குழம்பு வைக்கிறது தனி கலை. அப்புறம் வெளியில் எங்கே போகிறீங்க சொல்லுங்கள்.
நாளைக்கு இவங்க பிரதர் கூட்டு போவாங்க வெளியில எங்களை.
ஓகே, அம்மா வந்து முட்டை வைக்கிறாங்க. சரி ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிட்டு விருந்து வச்சாச்சு. ஒரு நாள் வந்து நம்ம இவங்க ரெண்டு பேரையும் பெங்களூர் கூப்பிட்ருக்கோம் விருந்துக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வரேன்னு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வருவாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம்,
நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம இவங்களை பெங்களூரில் மீட் பண்ணலாம். ஓகேவா?
ஓகே.
ஓகே.
ஓகே, பாய் சொல்லிடுங்க.
வீடியோ.
பாய்.